மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு காவியத்தினுடைய இரண்டாவது பகுதியை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே வந்திருந்த விருந்தினர்கள் விருந்தோம்பலை சந்தித்த அற்புத பொழுதிலே வீட்டில் தங்கத்தினுடைய மகனாகிய வேடப்பனும் வருகை தந்திருந்த மாவரசர் மலர்குழலியினுடைய மகளாகிய நகைமுத்துவும் காதல் வயப்பட்டிருந்த நிலையை நேற்றைய தினம் பார்த்தோம். விருந்தோம்பலினுடைய நிறைவு பகுதியை நாம் சந்தித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வீட்டினுடைய முன் அறையிலே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த வேடப்பனும் நகைமுத்தும் ஏதேதோ பேசினார்கள். என்னென்னவோ நகைமுத்து வேடப்பனிடம் வினவினாள், கேட்டாள். காது அருகிலே சென்று, காதோரத்திலே சென்று அமைதியாக கடிதிலே விரைவிலே மணம் செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த முடியுமா, நாம் மணப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டு வைத்தாள். உடனே அவன், அது உறுதி, நான் ஏற்கனவே என் பெற்றோரிடம் சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகின்றான். உடனே மகிழ்ச்சி தாங்காமல் துள்ளல் எள்ளல் நிறைந்த நகைமுத்து பக்கத்திலே சாப்பிட்டு விட்டு கை அலம்பிக் கொண்டிருந்தவர்கள் பெரியவர்கள் கேட்கிற வண்ணமாக, அவர்கள் காதிலே விழுகிற வண்ணமாக எப்போது திருமணம் என்று ஓங்கி குரல் கொடுத்தாள். வந்திருந்த மலர்குழலியின் குடும்பத்தார்கள் என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை. வருகை தந்திருந்த மாவரசர் என்ன நினைத்தார் என்று புரியவில்லை. சற்று நேரத்திலே நாங்கள் நாங்கள் எங்கள் இல்லத்திற்கு கிளம்புகிறோம், எங்கள் ஊருக்கு கிளம்புகிறோம், இதுவரை எங்களை உபசரித்த விருந்தோம்பலுக்கு நன்றி என்று விடைபெற்று செல்லுகிற முகமாக மாவரசர் பேசினார். தந்தையினுடைய பேச்சை கேட்ட நகைமுத்து ஏதோ இடி விழுந்தது போல அதிர்ந்து போனாள். ஒரு அதிர்வேட்டு உரை என்று அவள் மனம் ஆழமாக கனத்தது. தந்தையினுடைய மொழி அவளுக்கு துன்பத்தை தந்தது. இன்னும் சிறிது நேரத்திலே அவர்கள் கிளம்ப போகிறார்கள் என்ற நிலை வேடப்பனுக்கும் புரிந்துவிட்டது. உடனே தங்கத்தின் வீட்டிலே பெரியவர்கள் சொன்னார்கள், இருள் நேரத்திலே கிளம்ப வேண்டுமா, இருட்டு நேரத்திலே கிளம்ப வேண்டுமா, விடிந்ததற்கு பிறகு நாளை காலை செல்லலாமே என்று சொன்னபோது, இல்லை இல்லை, இதுவரை எங்களை உபசரித்து விருந்தோம்பிய தகைமைக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் விரைவாக செல்ல வேண்டிய காலத்தின் அவசியத்திலே இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் விடைபெறுகிறார்கள். வீட்டிற்கு முன்பாக அவர்கள் வந்திருந்த வண்டி வந்து கிளம்புவதற்கு தயாராக நின்றது. இப்பொழுது வெந்து போயின இரண்டு உள்ளங்கள், நொந்து போயின இரண்டு உள்ளங்கள். நன்றி கூறி வந்த விருந்தினர்கள் விடைபெறுகிறார்கள். வீட்டில் உள்ளவர்களும் வந்த விருந்தினர்களை வழி அனுப்பும் முகமாக ஒரு ஏழு அடி தூரம் சென்று அவர்களை வழி அனுப்புகிறார்கள். அது காலம் காலமாக தமிழனுக்கு இருந்த மரியாதை நிமித்தம் என்று பார்க்கிறோம். வருகிற விருந்தினரை எதிர் சென்று ஒரு ஏழு அடி வரவேற்பதும், விருந்து முடித்துவிட்டு விருந்தினர்கள் செல்லுகிற பொழுது அவர்களோடு சென்று ஒரு ஏழு அடி தூரம் சென்று விட்டு விட்டு வருவது என்பது தமிழன் காலம் காலமாக பின்பற்றி வருகிற மரபு நெறி என்று பார்க்கிறோம். அந்த வகையிலே விருந்தினர்கள் செல்லுகிற பொழுது அவர்களை வழி அனுப்பும் முகமாக ஒரு ஏழு அடி தூரம் சென்று அவர்களை வழி அனுப்புகிறார்கள் தங்கத்தின் குடும்பத்தார். இப்பொழுது இரண்டு உள்ளங்களுக்குத்தான் மிகுதியான வேதனை ஏற்படுகிறது. அதை பாவேந்தர் மிக அற்புதமாக தன்னுடைய கவிதையிலே வார்க்கின்றார். நூறு முறை அவள் பார்த்தாள் அவனை, ஆளன் நூறு முறை நோக்கினான், இனிது பெற்ற பேருதனை இழப்பாள் போல் குரட்டி நின்று பெயர்த்த அடி கீழ்ப்படியில் வைக்கும் முன்னர் ஆறு முறை அவள் பார்த்தாள். ஆறு முறை அவள் பார்த்தாள், அவனும் பார்த்தான். அவள் வண்டிப்படி மிதித்தாள், திரும்பி பார்த்தாள், ஏறிவிட்டாள். ஏறிவிட்டார் விருந்தினர்கள். இனிதாக வாழ்த்துரைகள் மாற்றிக்கொண்டார். வண்டி நகர்ந்தது, மாடு விரைந்தது. அங்கே மங்கை அவள் தலை சாய்த்து வேடப்பன் மேல் கொண்ட விழியை செலுத்தி மறைந்தாள். நெஞ்சை கிளி பறித்து போனதனால் மரம்போல் அங்கே தண்டமுள் தேன் உண்டவர்கள் பொருளை எண்ணி தனிப்பார் போல் தனித்திருந்தான். அவன் தாயான ஒண்டொடியாள் உட்சென்றாள் நகை முத்தாளின் ஓவியத்தில் தன் மகனின் உருவை கண்டாள். அதாவது தனித்திருந்து வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த வேடப்பனை போய் தாய் பார்க்கின்றாள். சோகத்தினுடைய விளிம்பிலே இருக்கின்றான், சோகத்தினுடைய உச்சத்திலே இருக்கிறான். அப்பொழுது அவனுடைய முகத்திலே நகைமுத்தே வீற்றிருப்பது போல அந்த வேடப்பனுடைய தாய் உணர்கின்றாள் என்று சொன்னால், தாய் மகனின் காதலுக்கு சம்மதம் தெரிவித்தது போல ஒரு குறிப்பை இங்கே பாவேந்தர் பதிவு செய்கின்றார். நூறு முறை அவள் பார்த்தாள் அவனை ஆளன் நூறு முறை நோக்கினான் என்று பாவேந்தர் கவிதையை இங்கே கொண்டு நகர்த்தி செல்லுகின்றார். அதிலும் வாசற்படியை விட்டு இறங்குவதற்குள் ஆறு முறை அவள் பார்த்தாள், அவனும் பார்த்தான் என்று கவிதை இங்கே வேகமாக நகர்ந்து செல்லுகின்றது. மேலும் என்ன நகர்வினை பாவேந்தர் நகர்த்தி செல்லுகின்றார் என்பதனை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். விருந்தோம்பலை பொறுத்தவரை வில்லியனூரிலிருந்து வருகை தந்தவர்களுக்கு அற்புதமான உணவு பரிமாறினார்கள். பண்பாட்டு கூறுகளை இங்கே பரிமளித்தார்கள். நல்ல தமிழிசை பாடல்களை இங்கே நுகர முடிந்தது. குழந்தைகள் மேல் பாசம் செலுத்திய தாய் தந்தையர்களுடைய புரிதலை உணர்ந்து கொள்ள முடிந்தது. மேலும் மரங்களினுடைய மகத்துவங்களையும் பயன்களையும் இந்த பகுதியின் மூலமாக கண்டு உணர்ந்தோம். இத்தோடு விருந்தோம்பல் பகுதி நிறைவு பெறுகிறது. மூன்றாம் பகுதியிலிருந்து நாளைய தினம் நாம் தொடர்ந்து சந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.